சீரடி சாய்பாபா கோவில் மகாராஷ்டிர மாநிலத்தில் உள்ள சீரடி என்ற கிராமத்தில் அமைந்துள்ளது. இது உலகம் முழுவதும் பிரபலமான ஒரு புனித தலமாகும். சீரடி சாய்பாபா 19ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் இவர் மகாராஷ்டிராவில் உள்ள சீரடி கிராமத்திற்கு வந்து வாழத் தொடங்கினார். அவர் தன்னுடைய வாழ்க்கையில் இந்து மற்றும் முஸ்லிம் மத நம்பிக்கைகளை ஒருங்கிணைத்தார். அவர் பக்தர்களுக்கு சப்கா மாலிக் ஏக், அனைவரின் கடவுள் ஒருவனே என்ற கருத்தை போதித்தார். சாய்பாபா 1918ஆம் ஆண்டு சமாதி அடைந்த பிறகு அவரை நினைவு கூறும் வகையில் சமாதி மந்திரம் உருவாக்கப்பட்டது. பின்னர் இது ஒரு பெரிய கோவிலாக வளர்ச்சி பெற்றது. தற்போது இந்த கோவில் ஷிர்டி சாய்பாபா சன்ஸ்தான், ஷிர்டி சாய் பாபா சன்ஸ்தான் ட்ரஸ்ட் என்ற அறக்கட்டளையால் நிர்வகிக்கப்படுகிறது. சமாதி மந்திரம் இங்கு சாய்பாபாவின் புனித சமாதி உள்ளது. துவாரகாமாய் சாய்பாபா வாழ்ந்த இடம், புகழ்பெற்ற மெழுகுவர்த்தியும் Dhuni இங்கு தொடர்ந்து எரிகிறது. சந்தானி மந்திரம் சாய்பாபாவின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்ட இடம். சாவடி இது சாய்பாபாவின் முக்கிய தரிசன தலங்களில் ஒன்று. கோவிலின் முக்கிய நிகழ்ச்சிகள்: சாய்பாபா ஜெயந்தி, சமாதி தினம், விஜயதசமி நாள், குரு பூர்ணமி, ராமநவமி. இந்த கோவில் தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்களை ஈர்க்கிறது. இந்தியா மட்டுமல்லாமல் உலகம் முழுவதும் சாய்பாபாவின் கோவில்கள் கட்டப்பட்டுள்ளன.